வணக்கம். அதாவது வந்து நம்ம வந்து ஸ்கால்பிங் ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தோம், கரெக்டுங்களா? இதில் வந்து ஒரு சில சந்தேகங்கள் மீண்டும், ஏன்னா ஒரு சில கண்டிப்பாக சந்தேகங்கள் வர்றது நல்லதுதான். சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணுற மாதிரியும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து என்ட்ரி வந்துச்சு அப்படிங்கிறத கிளாரிஃபைக்காக தான் இந்த வீடியோ. சரியா? ரொம்ப பெருசாலாம் இருக்காது. மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி கால் சைடில் எப்போலாம் இருந்துச்சு, புட் சைடில் எப்போலாம் இருந்துச்சு, இதுதான் கணக்கு. என்ன பண்ணுறோம் நார்மலாக ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டுங்களா? ஸோ நார்மலாக என்ன பண்ணுறோம், இதில் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த வாரத்தோட ப்ரிவியூ மட்டும் பார்த்துருவோம். சரியா? இந்த வாரத்தோட ப்ரிவியூ மட்டும் பார்த்துருவோம். ஏழாம் தேதியிலேருந்து பார்க்கணும். கரெக்டாக ஏழாம் தேதியிலேருந்து பார்க்கணும். இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து இருபத்தஞ்சு முந்நூற்றம்பது கால். ஓகேவா? முந்நூற்றம்பது கால். நான் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து வேற இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து முந்நூற்றம்பது இருந்ததுனால முந்நூற்றம்பது எடுத்துக்கிட்டேன். பட் நான் ஓகேவா, நார்மலாக நீங்கள் எதை செக் பண்ணணும், இப்போ இருபத்தி நாலு ஐநூறுன்னு இருந்துச்சுன்னா ஐநூறு கால் ஆப்ஷன் செக் பண்ணணும். கரெக்டா? இப்போ இன்னும் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இருபத்தி நாலு ஐநூறுல ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தி நாலு ஐநூறுவா செக் பண்ணணும். இருபத்தி நாலு முந்நூற்றம்பது செக் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த லெவல்ஸ் மாறி போயிடும். இப்போ நீங்கள் அதனால தான் ஏடிஎம் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எப்பவுமே அட் the மணி அப்படிங்கிறது தான் கான்செப்ட். பட் நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக நான் வரைஞ்சி காமிச்சிடுறேன், எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ரெஃபரன்ஸ்க்காக வரைஞ்சி காமிச்சிடுறேன். என்ன பண்றோம், ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் வரைகிறோம். கரெக்டா? ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் வரைகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ். சரியா? மொதல் மூணு கேண்டிலோட ஹை லோ. சரியா? ஏழாம் தேதி தானே இருக்கு கீழே. மொதல் மூணு மூணு கேண்டிலோட ஹை லோ. ஓகேவா? வரைஞ்சாச்சா? ஏழாம் தேதி இருக்கா? கரெக்டா? ஏழாம் தேதி. இப்போ நம்ம என்ட்ரி எங்க எடுக்கலாம்? இப்போ இதுல பெரிய சந்தேகம். சரியா? பெரிய சந்தேகம், சந்தேகத்துக்கு வருவோம். இப்போ என்ட்ரி எங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இப்படி வரைஞ்சதுல என்ட்ரி எங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒன்னே இல்லை என்ட்ரி எடுக்கணும். எங்க இங்க இருந்து இங்க வரைக்கும் கீழே விழுந்துருக்கணும். இந்த ரெண்டாவது நம்பர் இருக்கு தெரியுமா? அந்த ரெண்டாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கு மேல ரெண்டாம் நம்பர் கிட்ட வரைக்கும் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுது. இந்த டூலோட பேர் தெரிஞ்சுக்கோங்க, ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட். அப்ப வந்து ரீட்ரேஸ்மெண்ட்னா கீழே வர்ற மார்க்கெட்டு மேல போகக்கூடிய விஷயம், அதுதான் ரீட்ரேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இல்ல மேல போகக்கூடிய மார்க்கெட்ல ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுதுன்னா மேல இருந்து கீழே வருதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிறது அந்த டூலோட பேரு. கரெக்டா? இந்த ரீட்ரேஸ்மெண்ட்டை என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ மேல இருந்து கீழே வருது. ஓகே, மேல இருந்து கீழே வருது. இந்த ரெண்டாம் நம்பருக்கு மேல ஒரு கேண்டில் ஓப்பனிங் இருக்கு. அப்படி இருந்தால் அந் எங்க ஓப்பன் ஆகுதோ அந்த ஓப்பன் பிரைஸ்ல என்ட்ரி எடுத்துட்டு இந்த ரெண்டாம் நம்பரை ஸ்டாப் லாஸ் போடுறோம். ஓகேவா? ஒண்ணு, ஒருவேளை அந்த ரெண்டாம் நம்பருக்கு கீழே இல்ல, அப்ப நம்ம எங்க எடுக்கலாம், இந்த ஒன்னாம் நம்பருக்கு மேல இல்ல, இந்த ஒண்ணு அப்படிங்கிற லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒண்ணுங்கிற லைனுக்கு மேல கேண்டில் ஓப்பனிங் இருந்துச்சு அப்படின்னா அங்க என்ட்ரி எடுத்துட்டு இந்த ஒண்ணுல வந்து ஸ்டாப் லாஸா போடணும். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸா போடணும். அப்படி போடும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், ரெண்டாவது டார்கெட் வந்து ஜீரோ. ஓகேங்களா? ரெண்டாவது டார்கெட் வந்து ஜீரோ, மூணாவது டார்கெட் வந்து மைனஸ் ஒன்னு. ஓகேவா? இப்போ நான் வந்து டார்கெட்டை புக் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணிடலாம். இப்போ எனக்கு இப்போ ரெண்டு ரெண்டு விஷயங்கள் கன்ஃபியூஸ் ஆகுது. என்ன கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் ஒன் is to ஒன்லேயே புக் பண்றது பெட்டரா, இல்ல வந்து நான் லைனை ஃபாலோ பண்ணி ஃபாலோ லைன்ல புக் பண்றது பெட்டரா அப்படிங்கிறத கொஸ்டினா கேட்குறாங்க.
எதுக்கு அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ்? ஒன் is to ஒன்னு போதும்னு நினைச்சீங்கன்னா ஒன் is to ஒன்ல புக் பண்ணிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்கு சொல்றேன். இப்போ வந்து நீங்க அஞ்சு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ்ல, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஐயா, இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறீங்க கரெக்டா? இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறீங்க நூத்தி அறுபத்தொம்போது நூத்தி ஐம்பத்தெட்டு ஸ்டாப் லாஸ். ஆக்சுவலாக வேலிட் என்ட்ரி கிடையாது, பட் ஆனால் இது வேலிட் என்ட்ரி. ஓகே, இது வேலிட் என்ட்ரி. ஏன் வேலிட் என்ட்ரி கிடையாது அப்படின்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணலாம், ஃபுல்லாக பாருங்க தெரியும். நூத்தி அறுபத்தஞ்சு ஆறு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் கரெக்டா? ஆறு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ். இப்போ வந்து ஆறு பாயிண்ட்டுக்கு ஆறு பாயிண்ட், இப்போ நூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து எக்ஸ்ட்ரா ஆறு பாயிண்ட் போச்சுன்னா நூத்தி எழுபத்தி ஒன்னு கரெக்டா? நூத்தி எழுபத்தி ஒன்னு. இப்போ நூத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு மேல போயிருச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இங்க இருக்கிற ஸ்டாப் லாஸை நீங்க காஸ்ட் டு காஸ்ட்ல வச்சிடலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா அப்படி வைக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்குது, உங்களோட ரிஸ்க்குங்கிறது ஜீரோ ஆயிருது. அதிகபட்சம் போனா இருபது ரூபா ப்ரோக்கரேஜ் கரெக்டா? அதிகபட்சம் போனா ஐம்பது ரூபா நூறு ரூபா ப்ரோக்கரேஜ் போயிட்டு போதே, பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த கேண்டிலுக்கு மேல வர்றப்ப, இந்த கேண்டிலுக்கு மேல கேண்டில் ஓப்பன் ஆகிறப்ப உங்களுடைய ஸ்டாப் லாஸை வந்து இங்க வச்சிடலாம் கரெக்டா? நூத்தி எண்பதுல வச்சிடலாம். எப்படி பார்த்தாலும் ஸ்டாப் லாஸே ஹிட்டா இருந்தாலும் நான் ப்ராஃபிட்ல தான் இருந்திருப்பேன் கரெக்டா? ஸ்டாப் லாஸே ஹிட்டா இருந்தாலும் நான் ப்ராஃபிட்ல தான் இருந்திருப்பேன். ஒண்ணு. இப்போ இப்போ இதுக்கு இது இது வந்துருச்சு ஓகேங்களா? இது வந்துருச்சு. அப்ப நான் ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்றது அப்படிங்கிறதான் கான்செப்ட் ஒண்ணு இல்லையா? ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்றது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு மேட்ரு. ஸோ ஓகே, இப்போ வந்து எனக்கு என்ட்ரி எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு இப்போ? ஓகே, நான் ஒருவேளை இந்த ஒன்னுல என்ட்ரி கிடைக்கல, அப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுதா அப்படிங்கிறதா கணக்கு. இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ஸ்டாப் லாஸ், இதுங்கிறது ஃபர்ஸ்ட் டார்கெட்டு, இதுக்கு மேல இருக்குது செகண்ட் டார்கெட். ஓகேவா? இப்படி வச்சுக்கலாம். ஒண்ணு, எனக்கு வந்து வேலிட் என்ட்ரி எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா கால் ஆப்ஷன்ல இந்த இடத்துல என்னைக்கு ஏழாம் தேதி பத்து நாற்பத்தஞ்சுக்கு ஒரு என்ட்ரி கிடைச்சிருக்கு. ஓகேவா? நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா நாலு ரூபா ஸ்டாப் லாஸ்ல எனக்கு டார்கெட் ஹிட் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா டார்கெட் ஹிட் கரெக்டா? நாலு ரூபா ஸ்டாப் லாஸ் இரநூத்தி ரெண்டு ரூபா இருபது point, almost one is to five சரியா? இருபது பாயிண்ட். ஸோ இப்போ ரெண்டாவது என்ட்ரி, நான் ஏன் இந்த என்ட்ரி இன்வேலிட் இல்லை அப்படின்னு சொன்னது காரணம் எனக்கு பாருங்க, நூத்தி எழுபத்தஞ்சு நான் என்ட்ரி எடுத்து நூத்தி ஐம்பத்தெட்டுல ஸ்டாப் லாஸ் போடுறேன். என்னோட ஸ்டாப் லாஸ் அதிகமா இருக்கு, என்னோட டார்கெட்டுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகே, டார்கெட்டுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால வந்து இன்வேலிட் என்ட்ரி. என்னோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ படி கணக்கு வந்து தப்பா இருக்கு, அப்ப இன்வேலிட் என்ட்ரி. இப்போ இங்கேயுமே ஏன் இன்வேலிட் இல்ல, ஏன் இன்வேலிட்? நூத்தி எழுபதுல என்ட்ரி எடுத்து நூத்தி ஐம்பத்தெட்டுல ஸ்டாப் லாஸ் போட்டு நூத்தி எண்பதுல டார்கெட் வச்சோம் அப்படின்னா என்னோட ஸ்டாப் லாஸ் என்னோட ரிஸ்க் ரிவார்டோட கம் கம்மியா இருக்கு கரெக்டா? சாரி, ஸ்டாப் லாஸ் அதிகமா இருக்கு, ரிவார்டோட அதிகமா இருக்கு, அப்ப அது இன்வேலிட் என்ட்ரி. அப்ப எனக்கு மெயினா நான் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், சின்ன ஸ்டாப் லாஸ் ஹை ப்ராஃபிட், இப்படிதான் ஃபோக்கஸ் பண்ணணும் கரெக்டா? அப்போ எந்த மிஸ்டேக்கும் பண்ணாம பண்ணுங்க அப்படிங்கிறதான் கணக்கு. மூணாவது விஷயம் ஓகேங்களா? மூணாவது விஷயம், இப்போ இங்கேயுமே என்ட்ரி கேட்டீங்க அப்படின்னா இங்கேயுமே என்ட்ரி தான். நூத்தி அறுபத்தி ஒன்பது எனக்கு எங்க எங்க ஸ்டாப் லாஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும் ஓகேங்களா? எங்க ஸ்டாப் லாஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இது வந்து ஏழாம் தேதி வரைக்கும், ஏன்னா ஏழாம் தேதி மட்டும்தான். ஸோ இங்க இதுல பாத்தீங்கன்னா இது சூப்பர் என்ட்ரி ஓகேங்களா? இது வந்து சூப்பர் என்ட்ரி. இங்கேயுமே உங்களுக்கு டார்கெட் ஹிட் ஆயிருக்கும். இங்கேயுமே சூப்பர் என்ட்ரி தான் ஓகேங்களா? இங்கேயுமே நல்ல என்ட்ரி தான் ஓகேங்களா? நல்ல என்ட்ரி தான். ஒன் இஸ்ட் ஒன்ல புக் பண்ணிருந்தீங்கன்னா ஹிட் ஆயிருக்கும். பட் நம்ம சொன்ன இப்போ சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி காஸ்ட் டு காஸ்ட்ல ஹிட் ஆயிருக்கும், ஜீரோ லாஸ்ட்ல ஹிட் ஆயிருக்கும் இல்ல. ஆனா நான் மல்டிபிள் என்ட்ரி எடுங்க அப்படிங்கிறதோட நோக்கம் கிடையாது. பட் வித் ப்ராப்பரோட செட்டப் ஆல்ரெடி நீங்க ப்ராஃபிட்ல இருந்தீங்க, மினிமம் ரிஸ்க் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுக்கலாம். ஸ்கேல்பிங் பண்றது அதான் ஸ்கேல்பிங். ஓகே, ஸ்கேல்பிங்னாலே அதுதான் concept. Multiple entry with minimum quantity, sorry higher quantity with minimum points with clear cut target hit. சரியா? இப்படிதான் ஸ்கேல்பிங் பண்ணணும். இப்போ ஏழாம் தேதி, ஓகேங்களா? ஏழாம் தேதி அதே மாதிரி ஏழாம் தேதி பாருங்க, இங்கேயுமே சூப்பரான என்ட்ரி. ஓகேங்களா? இங்கேயுமே சூப்பரான என்ட்ரி. நான் என்ன சொல்லியிருந்தேன், இதுக்கு மேல ஓகேங்களா, இதுக்கு மேல சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா எங்க என்ட்ரி எடுத்திருப்பீங்க? இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருப்பீங்க. நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி ஐம்பத்தி எட்டுல ஸ்டாப் லாஸ், அஞ்சு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ், மேல போயிருச்சு, நூத்தி எழுபத்தி ஒண்ணு போயிருச்சு. உங்க ஸ்டாப் லாஸை நீங்க இங்க ட்ரையல் பண்ணிருப்பீங்க. எங்க உங்களோட காஸ்ட் காஸ்ட்டுக்கு ட்ரையல் பண்ணிருப்பீங்க. அதுக்கப்புறம் இது இதை விட மேல போச்சு, திருப்பி இங்க ட்ரையல் பண்ணிருப்பீங்க, கரெக்டா உங்களுக்கு ஹிட் ஆயிருக்காது. திருப்பி இங்க மேல போச்சு, இங்க ட்ரையல் பண்ணிருப்பீங்க, ஹிட் ஆயிருக்காது. அதுக்கப்புறம் அது மேல போகும்போது, ஓகேங்களா, அதுக்கப்புறம் அது மேல போகும்போது ஆக்சுவலா இப்பதான் நம்ம வீடியோ மேக் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். மேல போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹையில கிடைச்சிருக்கும். வெறும் அஞ்சு point stop loss. Stop loss trail பண்ணும்போது ஐம்பது பாயிண்டா உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படிங்கிறதா கணக்கு. ஒண்ணு. இப்போ இப்போ ஏழாம் தேதி முடிஞ்சுச்சு. சரியா? ஏழாம் தேதி முடிஞ்சுச்சு. ஒன்பதாம் தேதி கால் ஆப்ஷன்ல ஏதாவது என்ட்ரி இருந்துச்சா அப்படிங்கிறது தான் கணக்கு. ஒன்பதாம் தேதி என்ட்ரி இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் கணக்கு. இதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கும் பார்த்துடலாம் எங்கெல்லாம் என்ட்ரி இருந்துச்சு அப்படின்ட்டு. சரியா? எந்தெந்த என்ட்ரி வேலிட் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? எந்தெந்த என்ட்ரி வேலிட், எந்தெந்த என்ட்ரி இன்வேலிட் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். இதுவுமே நான் கரெக்டாக போட்டுருக்கேன், நான் கரெக்டாக போட்டுக்கிறேன். இப்போ தான் இதில் ஒரு என்ட்ரி தெரியுங்களா? இதில் ஒரு என்ட்ரி வேலிட். ஸோ எனக்கு சூப்பராக one is to four one is to five அப்படிங்கிற ரேஷியோவில் டார்கெட் ஹிட்டு. இப்போ இங்கேயுமே ஆக்சுவலாக நான் எங்கே என்ட்ரி எடுக்கக்கூடாது, மெயினாக அதுதான் வந்தது. இந்த ஜீரோ பாயிண்ட் இருக்கு பாருங்க, சரிங்களா? தெரியுதுங்களா? இந்த ஜீரோ பாயிண்ட் இருக்கா? இந்த ஜீரோ பாயிண்ட்டுக்கு மேலே, அதாவது மேலே ஒரு மூணாவது கோட் இருக்கா, இந்த ஜீரோ பாயிண்ட்டுக்கு மேலே நீங்க என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஓகே, நீங்க என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஏன்னா அது இங்க இருந்து பெருசா இருக்கு. ஒருவேளை மினிமம் ஸ்டாப் லாஸா இருந்தாலும் அது அங்க வரைக்கும் போயிட்டு வருமா அப்படிங்கிற சந்தேகம் தான். இந்த ஜீரோ பாயிண்ட்டுக்கு மேலே வர்ற என்ட்ரி நமக்கு எதுவுமே தேவைப்படாது. ஒருவேளை நீங்க என்ட்ரி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த ஜீரோ லெவல் அப்படிங்கிறதுல இருந்து பிடிக்கணும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறத பிடிக்கணும். ஆக்சுவலாக ஒன்னுங்கிற லெவல் நினைக்கிறேன். கரெக்டா? ஒன்னுங்கிற லெவலு, ஒன்னுங்கிற லெவலுக்கு லெவல்ல வந்து நீங்க என்ட்ரி எடுக்கக்கூடாது. நீங்க என்ட்ரியே கிடைச்சாலும் தேவைப்படாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகே, திருப்பி நம்ம எங்க திருப்பி எங்க செக் பண்றோம்? ஜீரோல ஆயிருக்கான்னு செக் பண்றோம். ஜீரோல கேண்டில் மேல ஓப்பன் ஆயிருக்கு. இது நமக்கு எஸ்எல் ஹிட் ஆயிருக்கும். கரெக்டா? இது வந்து எஸ்எல் ஹிட் ஆயிருக்கும். ஒரு நாள் நமக்கு ஒரு இடத்துல எஸ்எல் ஹிட் ஆயிருக்கு. பட் அதுக்கு முன்னாடி இந்த ரேஞ்சில் எனக்கு டார்கெட் கிடைச்சிருக்கு. தெரியும் நினைக்கிறேன். இந்த ரேஞ்சில் நல்ல ஓப்பனிங் தான் டார்கெட் கிடைச்சிருக்கு. ஸோ எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அதாவது கால் சைடில் ஒரு எஸ்எல் ஒரு டார்கெட்டு. சரியா? ரெண்டு இல்லை ரெண்டு இல்லை மூணு, இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு டார்கெட்டு கிடைச்சிருக்கு. கரெக்டாக ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோ கிடைச்சிருக்கு. ரெண்டு டார்கெட்டு ஒரு எஸ்எல். ஓகேவா? இது வந்து ஒன்பதாம் தேதி. பத்தாம் தேதி பார்த்தலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. பத்தாம் தேதி ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு. பத்தாம் தேதி இருக்கா? ஆ இருக்கு. மொதல் மூணு கேண்டில் எங்க இருக்கு? இங்க இருக்கா?
ஆ டன். சரிங்களா? முதல் மூணு கேண்டில். ஸோ இங்கே எங்கே என்ட்ரி கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நான் கரெக்டாக தான் வரைஞ்சிருக்கேனா? பத்தாம் தேதி. ஆ ரைட்டு. இங்கே எங்கே என்ட்ரி கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரே ஒரு என்ட்ரி, ஓகேங்களா? ஒரு ரெண்டு என்ட்ரி கால் சைடில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ரெண்டு என்ட்ரி, ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கும். பட் அது மோஸ்ட்லி காஸ்ட் ஒரு ஒரு ரூபாங்கிறது தான் ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அறுபத்தி ஏழு ரூபா, அறுபத்தி அஞ்சு ரூபா, அறுபத்தி நாலு ரூபா தான். அறுபத்தோரு ரூபா இருந்துக்குது. பட் மோஸ்ட்லி அது காஸ்ட் டு காஸ்ட். ஏன்னா எழுபத்தாறு ரூபா எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிருக்கு. Cost to cost, okay, cost to cost. So பெருசாக லாஸ்ன்னு சொல்லிட முடியாது, பெருசாக ப்ராஃபிட்னு சொல்லியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இங்கே என்ட்ரி கேட்டீங்கன்னா கேட்டால் கரெக்டாக லைனில் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த லைன் ஓப்பனிங்கை கன்சிடர் பண்ணிக்காங்க. பட் நீங்கள் இங்கே என்ட்ரி எடுத்துருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து பாயிண்ட்ல வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஆனால் வந்து டார்கெட் பெருசாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? டார்கெட் பெருசாக இருந்துச்சு. பட் நீங்கள் வந்து ஒன்று பண்ணணும். இப்போ நான் இவ்வளோ நேரம் வரைஞ்சிருப்பேன், ஓகேங்களா? இவ்வளோ நேரம் லைன் வச்சிருப்பேன். கரெக்டாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சந்தேகம் என்ன சந்தேகம் தெரியுமா ப்ரோ? நான் கீழே இருந்து மேலே வரைட்டா இல்லை மேலே இருந்து கீழே வரைட்டா? நான் அதையும் கிளாரிஃபை பண்ணிடுறேன். இல்லை, இதுதான் வந்து மிகப்பெரிய சந்தேகம். நான் மேலே இருந்து கீழே வரைஞ்சாலும் மொதல் மூணு கேண்டலுக்கு மேலே இருந்து கீழே வரைஞ்சாலும், அப்படி இல்லை அப்படின்னா கீழே இருந்து மேலே வரைஞ்சாலும் எனக்கு லெவல் ஒன்று தான். தெரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு லெவல் ஒன்று தான். சரியா? அதனால எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. நீங்கள் கீழே இருந்து மேலே வரைஞ்சாலும் சரி, மேலே இருந்து கீழே வரைஞ்சாலும் சரி, பிரச்சனைகள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதுதான் மிகப்பெரிய சந்தேகம். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி கால் சைடில் நல்ல ஒரு ட்ரேடு கிடைச்சிருக்கும். இதே மாதிரி புட்டு சைடில் இருக்குதா, புட் சைடில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடலாம். புட் சைடில் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடலாம். புட் சைடில் வந்து நம்ம என்ன எட்டாம் தேதி பார்க்கணுமா? ஒரு நிமிஷம், இதில் சேஞ்ச் பண்ணிக்கணுமா? ஆக்சுவலாக நான் trading வியூ அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லை, பட் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணது. சரிங்களா? ஏழாம் தேதி. சரி, ஏழாம் தேதிக்கு போயிடலாம். முதல் மூணு கேண்டில். ஸோ என் வீடியோவில் எந்த விதமான எடிட்டிங்கும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? எந்த விதமான எடிட்டிங்கும் கிடையாது. டேரெக்டாக பேச்சு பேசி போடுறதா மைண்டில் இருக்கிறது கணக்கு. சரியா? எங்கள் என்ட்ரி எங்கே கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் இன்வேலிட் என்ட்ரி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். இன்வேலிட் என்ட்ரி ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரியா? நார்மலாக வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டாப் லாஸ் பெருசு, டார்கெட் சின்னது. அப்போ இதுவுமே இன்வேலிட் என்ட்ரி தான். ஆக்சுவலாக இது ப்ராப்பரான என்ட்ரி தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது ப்ராப்பரான entry. But mostly cost to cost, okay, mostly cost to cost இல்லை காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு மேலே தான் அடிச்சிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இல்லை சிம்பிள். எட்டாம் தேதி ஆயிருச்சா? அப்போ ஏழாம் தேதி வந்து நமக்கு என்ட்ரியே இல்லை. இல்லை, என்ட்ரியே இல்லை. இதில் என்ட்ரி இருந்திருக்கு. இல்லை, இதில் என்ட்ரி இருந்திருக்கு. மோஸ்ட்லி நல்லா மேலே போயிட்டு தான் கீழே வந்திருக்காப்புல. ட்ரையல் பண்ணிருந்தீங்கன்னா காஸ்ட் டு காஸ்ட்ல அடிச்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட் அதிகபட்சம் அப்படின்னா நான் மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட்ல ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும் அப்படிங்கிற கணக்கில் வச்சாங்க. ஏழாம் தேதி என்ட்ரி இல்லை, ஏழாம் தேதி உங்களுக்கு இருந்தது புட்டில் மட்டும்தான். ஸோ எட்டாம் தேதி வரையலாம் கரெக்டா.
எட்டாம் தேதி வரையணும். எட்டாம் தேதி பார்க்க போறீங்க. ஃபைவ் மினிட்ஸ்ல தானே இருக்கு கரெக்டு. இல்லை, எட்டாம் தேதி பார்க்க போறீங்க. எட்டாம் தேதிக்கான மூணு கேண்டில், ஏன் எட்டாம் தேதிக்கான மூணு கேண்டில் வரைஞ்சு பார்க்குறீங்க. எங்கே என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லை? எட்டாம் தேதி எங்கே எங்கே என்ட்ரி நடந்துச்சு அப்படின்னு தெரியும். எட்டாம் தேதியுமே உங்களுக்கு புட் சைடில் பெருசாக இல்லை, இங்கே இங்கே என்ட்ரி இருந்திருக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மினிமம் அஞ்சு பாயிண்ட். ஆனால் அது மேலே போனது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சு பத்து பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிருக்கு. தெரியும் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி, மூணு பாயிண்ட்டுக்கு பத்து பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து ஒன் is three அப்படிங்கிற ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ, நல்ல ரேஷியோ தான், அருமையான ஒரு ரேஷியோ தான். ஸோ அதுக்கப்புறம் சரி, அதுக்கப்புறம் எட்டாம் தேதியுமே பெரிய என்ட்ரி இல்லை, இல்லை பெரிய என்ட்ரி இல்லை. ஒன்பதாம் தேதி இல்லை, ஒன்பதாம் தேதி ஆக்சுவலாக இப்போதான் இப்போதான் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. புரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக காலில் நல்ல நிறைய என்ட்ரி கொடுத்துருக்கு, புட்டில் என்ட்ரியே கொடுக்கல. இதுக்கு தான் நம்ம ட்ரெண்டை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்றது. ட்ரெண்டை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க, ட்ரெண்டுக்கு அகனிஸ்டாக ட்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. சைடுவேஸ் மார்க்கெட் இருந்தாலும் எலிமினேட் ஆயிரும். ஓகே, சைடுவேஸ் மார்க்கெட் இருந்தாலும் எலிமினேட் ஆயிரும். இது வரைக்கும் ஒன்பதாம் தேதி அருமையான ஒரு செட்டப்ல போயிருக்கு. அருமையான செட்டப். ஓகே, தப்பு தப்பான செட்டப்லாம் சொல்ல மாட்டேன். ஒன்பதாம் தேதி பாருங்களேன், எவ்வளோ ஸ்டாப் லாஸ் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக நான் இப்பவும் சொல்றேன், ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேற இருக்கு. அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்டே தெரிஞ்சிருக்கும். இல்லை வேற என்ட்ரி கூட இருந்திருக்கலாம், அந்த இடத்துல மிஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து வீடியோ லாங்காக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்றா மாற்றி மாற்றி வைக்கல அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். இது பாருங்க, அதிகபட்சமாக போனால் மூணு ரெண்டு ரூபா எஸ்எல், சரியா? ரெண்டு ரூபா எஸ்எல் அது எங்கே வரைக்கும் மேலே போயிருக்குன்னு பாருங்க. நீங்கள் ஒன் இஸ்ட் ஒன்ல ட்ரையல் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஒன் இஸ்ட் ஒன்ல ட்ரையல் பண்ணியிருந்தாலும் சரி, காஸ்ட் காஸ்ட்ல ட்ரையல் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ரீ என்ட்ரி இங்கே எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டுமே நல்ல ட்ரேடு. இல்லை ரெண்டுமே அருமையான ஒரு சூப்பர் ட்ரேடு. இதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் அருமையான பர்ஃபெக்டான ஒரு ட்ரேடு. ஓகேங்களா? இதே மாதிரி இருபத்தோரு ரூபா நமக்கு லைன் வந்து எங்க இருக்கு, பதினாறு ரூபா, கிட்டத்தட்ட வந்து அஞ்சு ரூபா ஸ்டாப் லாஸ். இது போனது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தேர்ட் டார்கெட் வரைக்கும், சரியா? நாற்பத்தி ஒரு ரூபா அப்படி அப்படி டபுள் டபுள் ரிட்டர்ன்ஸ். ஓகேங்களா? அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்டே டபுள் அப்படிங்கும்போது நல்ல ஒரு என்ட்ரி. இல்லை, இப்போ பத்தாம் தேதிக்கு வந்துடலாம். இன்னைக்கு காலையில் ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் இந்த வீடியோவில் கமெண்ட் நிறைய வந்துருச்சு. நான் ஃபாலோ பண்ணி பார்த்தேன் ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்ட்டு. உங்களுக்குலாம் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அதுதான் என்ன மோட்டிவேட் பண்ணுச்சு இந்த மாதிரி நிறையா வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஸோ மோஸ்ட்லி ஓகேங்களா, இன்னைக்கு பத்தாம் தேதி நீங்கள் இதில் என்ட்ரி கரெக்டாக எடுத்துங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இல்லை அதில் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ பத்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா பத்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே என்ட்ரி கிடச்சிருக்கோம்? இது இன்வேலிட் என்ட்ரி, கரெக்டாக? இது இன்வேலிட் என்ட்ரி. பட் இது என்ட்ரி ஓகேங்களா? ஏன் என்ட்ரி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எங்கே ஓப்பன் ஆகுது? மேலே தானே ஓப்பன் ஆகுது. ஸ்டாப் லாஸ் இருக்குது, கரெக்டுங்களா? ஸ்டாப் லாஸ் இருக்குது. அதிகபட்சமாக போனால் ரெண்டு ரூபா ஸ்டாப் லாஸ். இது கீழே ஓப்பன் ஆகலை, ஓகேங்களா? ஆனால் இதுவுமே அப்படி கேட்கலாம், இதுவுமே மேலே தானே ஓப்பன் ஆயிருக்கு, ஏன்டா வந்து அங்கே என்ட்ரி எடுக்கல? என்ன ஏன் எடுக்கல? ஸ்டாப் லாஸ் அதிகம், கரெக்டாக? ஸ்டாப் லாஸ் வந்து அதிகம். ஆனால் இதே இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் போட்டு நம்ம ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஒன்று, சரியா? நம்ம என்ட்ரி எங்க எடுக்க மாட்டோம்? ஒண்ணுக்கு மேலே எடுக்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? ஒண்ணுக்கு மேலே ஏன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? ஒண்ணுக்கு மேலே தான் இந்த விக் வைக்கிறது, போயிட்டு ஃபிளாஷ்ல வர்றது, ஐயோ ப்ரீமியம் டிகே ஆயிருச்சு, ஐயோ காணாம போயிருச்சு அப்படின்னு பேசுறதெல்லாம் அந்த ஒண்ணுக்கு மேலே நடக்கக்கூடிய விஷயம் தான். சரியா? ஒண்ணுக்கு மேலே நடக்கக்கூடிய விஷயம் தான். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இங்க ஒரு சூப்பர் என்ட்ரி, ஐயா இங்க ஒரு சூப்பர் என்ட்ரி, இந்த என்ட்ரியை மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜீரோ லைன்ல ஒரு சூப்பர் என்ட்ரி. ஓகேவா? எவ்வளோ ஸ்டாப் லாஸ்? கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ். டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பாயிண்ட், பத்து, பதிமூணு, பதினாலு பாயிண்ட், ஒன் is to seven. அது மாதிரி இதுவுமே நல்ல என்ட்ரி, கரெக்டுங்களா? இதுவுமே நல்ல என்ட்ரி, நாலு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ், அதே மாதிரி டார்கெட்டு. ஸோ ரெண்டு என்ட்ரி கிடச்சிச்சா? ரெண்டு என்ட்ரி கிடச்சிச்சு. இங்கேயுமே ஓகேங்களா, இங்கேயுமே இது சூப்பர் என்ட்ரி, ஓகேங்களா, சூப்பர் என்ட்ரி. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எல் அடிச்சிருக்கோம். ஓகே, எஸ்எல் அடிச்சிருக்கோம். ஆனால் எவ்வளோ எஸ்எல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நாலு பாயிண்ட் எஸ்எல், இரநூறுவா முந்நூறுரூவா இல்லை, ஒரு ஒரு லாட்டுக்கு இரநூறுவா முந்நூறுவாங்கிற கணக்கு. ஸோ இதை விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம லைவ்ல இருந்தோம், இல்லை லைவ்ல இருந்தோம், அன்ஃபார்ச்சுனேட்லி என் கரண்ட் கட் ஆனதுனால அன்ஃபார்ச்சுனேட்லி என் கரண்ட் கட் ஆனதுனால இந்த என்ட்ரியை பிடிக்க முடியல. நான் நான் பிடிச்சேன் இல்லை, ஆனால் வந்து லைவ்ல இன்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். இதுவுமே சூப்பர் என்ட்ரி இல்லைங்களா? பத்து ரூபாயில இருந்து அறுபது ரூபா போயிருக்கும், அதுக்கு கரெக்டாக அறுபது ரூபா போயிருக்கும், அறுபது ரூபா வரைக்கும் போயிருக்கும். ஆனால் நமக்கு அது தேவையில்லை. அறுபது ரூபா வரைக்கும் எங்கே வரைக்கும் போட்டோம். இங்கே போகும்போது நான் ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்ணுவேன், திருப்பி இங்கே போகும்போது ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்ணுவேன், இங்கே போகும்போது எனக்கு ஹிட் ஆயிரும், அவ்வளோதான். சரியா? பத்து ரூபால பிடிச்சி பத்து ரூபாய்க்கு பத்து ரூபால பிடிச்சா அப்படின்னா எனக்கு எவ்வளோ ஸ்டாப் லாஸ் பாருங்க, ரொம்ப கம்மியான ஸ்டாப் லாஸ் தான் தெரியும் நினைக்கிறேன். இல்லை, கம்மியான ஸ்டாப் லாஸ் தான். ஒருவேளை இங்கே என்ட்ரியை மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த என்ட்ரி எடுத்துக்கலாம், கரெக்டாக இந்த என்ட்ரி எடுத்துக்கலாம். முப்பத்தி மூணு ரூபா இருபத்தெட்டு ரூபா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஆல்மோஸ்ட் நாற்பத்தி நாலு ரூபா, நல்லா ஒன் is five. Almost குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு ட்ரேடு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கும். இதில் ஸ்டாப் லாஸ் ஹிட்டான ட்ரேடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு கூட கிடையாது, ரெண்டுல இருந்து மூணு கூட கிடையாது. மற்ற எல்லாமே குட் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மோஸ்ட்லி ஏதாவது சந்தேகங்கள் இன்னும் இருந்துச்சு அப்படின்னா நான் கமெண்ட்ல தெரிவிங்க, நான் அதுக்கு வீடியோ மேக் பண்ணி போட தயார் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you so much. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக வீடியோ இருக்கும், செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சொல்லி.